Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான பொட்டேட்டோ ஹல்வா தான், சாரி ஸ்வீட் பொட்டேட்டோ ஹல்வா தான் பண்ண போகிறோம். அதாவது சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ஹல்வா. அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டு 4 விசில் எடுத்துட்டுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ விசில் போதுமானதுன்னு பார்த்துக்கோங்க. இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். இதில் இருக்கிற ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து ரொம்பவே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு ஹார்ட் ஹெல்த்தை வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாக்கும். நம்மளோட ஐ ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இதை வந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். சுகர்லாம் வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கும். இந்த எல்லாருமே சாப்பிடலாம். இதில் ப்ரோட்டீன் இருக்கிறது, நார் சத்துலாம் இருக்கிறதுனால டைஜஸ்ட்டும் சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். அதனால் எல்லாருமே இதை வந்து சாப்பிடலாம். நான் வந்து வெந்ததுக்கப்புறம் விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஃபில்டரில் வந்து இதோட நார்லாம் இருக்கும், நார் எடுக்கிறதுக்காக ஒரு ஃபில்டரில் ஃபுல்லாக அரித்து எடுத்துக்கிறேன். தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணலை, சும்மா. நீங்கள் வேணும்னா மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால இதில் நார் இருக்குது, அதனால் இப்படி அரித்து எடுத்துக்கிறேன். இதில் எல்லாமே வந்து எல்லா நாரும் வந்துருச்சு எனக்கு. இப்போ இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நமக்கு மாவு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அடுத்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக ட்ரை நட்ஸ் வச்சுருக்கேன், ட்ரை ஃப்ரூட் நட்ஸ் அதெல்லாம் வச்சுருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதில் இருக்க நெய் வந்து நம்ம இனிமேல் நெய் ஆட் பண்ண போகிறதில்ல, இவ்வளோ தான். 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்க அளவுக்கு தான். இந்த நெய்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து இந்த ட்ரை நட்ஸ் கூடயே தனியாக வச்சுக்கலாம், நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறதுக்காக. அடுத்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்வீட் பொட்டேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது சர்க்கரைவள்ளி கிழங்கு ஆட் பண்ணி நல்லா வந்து அந்த நெய்யிலே வந்து ஒரு ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட் பண்ண, ஆல்ரெடி அது வெந்தது தான், லைட்டாக நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். நான் தனியாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், இந்த டெக்ஸ்சர் கிடைக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நான் பீட்ரூட்டோட கலர், அதாவது ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட வந்து ஏதாவது எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸ் ஏதாவது ஆட் பண்ணி அதையும் வந்து நான் இது கூட ஆட் பண்ண போகிறேன். ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணலை. பைனாப்பிள் எசன்ஸும் பீட்ரூட்டோட ஜூஸும் அது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் சீக்கிரமாகவே கட்டியாகி வந்துடும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், நெய் வந்து நம்ம ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணலை, 2 டீஸ்பூனுக்கு தான் ஆட் பண்ணணும். ஆனால் வந்து அந்த பேன்லேயே ஒட்டாமல் அவ்வளோ ஒரு ஹல்வாவோட அந்த பதத்துக்கு வந்துருச்சு. பார்த்தாலே வந்து நல்ல ஒரு இதாக இருந்தது. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எவ்வளோ சுகர் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களோட கையில் நாட்டு சக்கரை இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ என்னோடய கையில் சுகர் இருக்கிறதுனால ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டி இல்லாமல். சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணது வந்து அது கரெக்டாக இதாக இருக்காது. அதனால் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மறுபடியும் பேனில் ஒட்டாமல் ஹல்வாவோட அந்த கன்சிஸ்டன்சி வர வரையும் மிக்ஸ் பண்ணிகிட்ருங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பேனில் ஒட்டாமல் வரும். இங்கே பாருங்கள், இப்போ பேனில் ஒட்டாமல் வருது. இப்போ நம்ம நெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நட்ஸ் ஆட் பண்ணாமல் நெய் மட்டும். நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்க அந்த 2 டேபிள் ஸ்பூனோட நெய் தான் நம்ம எடுத்து வச்சுருந்தோம், அதை தான் மறுபடியும் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா நெய் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட இஷ்டம். இப்போ ஹல்வாவோட அந்த பதம் வந்தாச்சு. இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நம்மளோட குழந்தைங்க முதல் பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிடலாம். யாருக்கும் எந்த நெகட்டிவும் வர போகிறதில்ல. ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்க ஃபுட் கலராக இருந்தாலும் நம்ம பீட்ரூட் கலர் தான் ஆட் பண்ணியிருக்கோம், நெய் ஆட் பண்ணியிருக்கோம். முக்கியமாக மெயின் இன்க்ரீடியண்ட்டே சர்க்கரைவள்ளி கிழங்கு தான். சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்மளோட ஹார்ட்டுக்கு கேன்சர் வராமல் பார்த்துக்கும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இதை வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிடலாம்.
நம்மளோட சுகரை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கும். உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருந்தது இல்லை உங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இப்போ வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ சீசன், நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்கு. நம்ம ஈவினிங் டைமில் இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குன்னா இதை செஞ்சு சமைச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டான ஒரு ரெசிபி. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் தான் பண்ணினேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இதை ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஷேப்பாக கொண்டு வரணும்னா குட்டி பவுலில் ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து நல்லா ஒரு ஷேப் கிடைக்கும். அந்த ஷேப் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சர்வ் பண்ணலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata.